நம சிவாயா யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம். Eleventh Standard அக்கௌண்டன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்காட்டு நாலு பார்க்கணும். ஓகேங்களா? பேரேடில் எடுத்துக்காட்டு நாலு என்ன கேட்டிருக்காங்கன்னா, குறிப்பேட்டு பதிவுகளும் கேட்டு பேரேட்டு பதிவுகளும் எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. குறிப்பேட்டு பதிவுகள் பேரேடு எப்படி பண்ணணும் ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்குது, அதை செக் பண்ணிவிட்டு இந்த கணக்குக்கு வாங்க. ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது. அப்போது ரொக்க கணக்கு பற்று தமிழ் அன்பனின் முதல் கணக்கு மூணு லட்சம். வங்கி கணக்கை தொடங்குவதற்காக பணம் வந்து என்ன பண்ணியிருக்கோம், செலுத்தியிருக்கோம். அப்போது வங்கி கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு. ஏன்னா ரொக்கம் நம்மளை விட்டு என்ன செய்யுது, வெளியே போகுது. அப்போது ரெண்டு லட்சம். சரக்குகள் வாங்குவதற்காக, அண்டர்லைன் the word சரக்குகள் வாங்குவதற்காக. அப்போ இங்கே என்ன வந்துடணும் அப்படின்னா கொள்முதல் அப்படிங்கிறது குறிப்பிடப்படணும். சரக்குகள் வாங்குவதற்காக தமிழ்நாடு பாடநூல் கழகத்திற்கு ரொக்கம் செலுத்தியது பத்தாயிரம். அப்போது கொள்முதல் கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு பத்தாயிரம். புத்தகங்களை எம்எம் நிறுவனத்திற்கு ரொக்கத்திற்கு நம்ம என்ன பண்ணிட்டோம், அவங்களுக்கு விற்றிருக்கோம். அப்போ ரொக்கம் உள்ளே வருது. அப்போது ரொக்க கணக்கு பற்று, விற்பனை கணக்கு வரவு ஐயாயிரம். சரக்குகளை எக்ஸ் நிறுவனத்திலிருந்து வாங்கி பதினைந்தாயிரம் இணைய வங்கி மூலமாக செலுத்தப்பட்டது. நம்ம சரக்குகள் அப்படிங்கிற வேர்டே வந்துருச்சு. அப்போ கொள்முதல் வாங்கியிருக்கோம், வாங்கி பதினஞ்சாயிரம் இணைய வங்கி மூலமாக செலுத்தப்பட்டது. அப்போ கொள்முதல் கணக்கு பற்று, வங்கி கணக்கு வரவு பதினைந்தாயிரம். அடுத்து ஒய் என்பவருக்கு சரக்குகள் விற்பனை செய்யப்பட்டு அவரிடமிருந்து தொகை தேசிய மின்னணு நிதி பரிமாற்றம் மூலம் பெறப்பட்டது. அப்போ நம்ம இங்கே என்ன பண்ணியிருக்கோம், வாங்கி விற்றுருக்கோம், அப்படி தானே? அப்போ சரக்குகள் விற்பனை செய்யப்பட்டு அவரிடமிருந்து தொகையை நம்ம எது மூலம் வாங்கியிருக்கோம், நிதி பரிமாற்றம் மூலம் வாங்கியிருக்கோம். அப்போது வங்கி கணக்கு பற்று, விற்பனை கணக்கு வரவு முப்பதாயிரம். இது எல்லாத்துக்குமே இப்போது பேரேடு. பேரேடு எப்படி போடணும், ஃபஸ்ட்டு ரொக்கம் ஹெட்டிங் எடுக்கணும். எல்லாத்தையுமே ஹெட்டிங் எடுக்கணும். ரொக்கம் எடுக்கும்போது அது என்ன இருப்பு, ஆக்சுவலாக பற்றிருப்பு. அப்போது தமிழ் அன்பன் பற்றில் வருவார். அதுக்கடுத்து தமிழ் அன்பன் பற்றில் வருவார். அடுத்து கவனிங்க, விற்பனை அப்படிங்கிறது எதில் வரும், பற்றில் வரும். அந்த மாதிரி ரொக்கம் வந்து நமக்கு பற்றிருப்பு. இப்போ ரொக்க கணக்கு போ போட்டு தமிழன்பன் முதல் விற்பனை வங்கி கொள்முதல், அப்புறம் இரு இருப்பு கீழ் இறக்கப்பட்டது அப்படின்னு எழுதிட்டு அப்புறம் இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது அதே அமௌண்ட்டை. ஓகேங்களா? அடுத்து தமிழ் அன்பனின் முதல் கணக்கு அதே மாதிரி தான். தமிழ் அன்பனின் முதல் கணக்கு நமக்கு என்ன இருப்பை காட்டுதுன்னு பாருங்க, வரவிருப்பு. அப்போ நம்ம இங்கே ரொக்கத்தை எதில் தான் காட்டணும், வரவிருப்பில் தான் என்ன செய்யணும், காட்டணும். வரவிருப்பில் காட்டியிருக்கோம். வங்கி வங்கி நமக்கு என்ன இருப்பு, ஆக்சுவலாக வங்கி நமக்கு பற்றிருப்பு. அப்போ நம்ம என்ன செய்யணும், ரொக்கத்தை பற்றில் தான் என்ன செய்யணும், காட்டணும். காட்டியிருக்கோமா? கொள்முதல் நமக்கு என்ன இருப்புன்னு பாருங்க. கொள்முதல்.